சாட்டை யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தொடர்பில்லை அப்படின்னு seeman விளக்கம் தந்திருக்காரு. நாம் தமிழர் கட்சியோட கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கும் துரைமுருகன் சாட்டை அப்படிங்கிற யூடியூப் சேனலை நடத்தி வர்றாரு. இந்த சேனல்ல கட்சியோட கொள்கைகளை விளக்கி வருவதோடு மட்டும் இல்லாம எதிர்கட்சிகளை விமர்சிக்கும் வீடியோக்களையும் வெளியிட்டிருக்காரு. குறிப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி பத்தியும் இப்ப இருக்கிற முதல்வர் ஸ்டாலினை பத்தியும் அவருடைய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. இதனால அவர் மேல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நேரத்துல சாட்டை யூடியூப் சேனல் நாம் தமிழர் கட்சியோட அதிகாரப்பூர்வமான ஊடகமாக இல்லை அப்படின்னும் அதன் உள்ளடக்கங்களுக்கும் கட்சிக்கும் எந்த தொடர்பு இல்லை அப்படின்னும் கட்சி தலைவரான seeman தெரிவிச்சிருக்காரு. வருண்குமார் ஐபிஎஸ்க்கும் நாம் தமிழர் கட்சி தலைவரான சீமானுக்கும் இடையில இருக்கிற மோதல் இப்ப ரொம்பவே உணர்ச்சியை குவித்து நீதிமன்றம் வரைக்கும் போக நேரிட்டு இருக்கு. இந்த மோதலுக்கு முதல் காரணமாக எதை சொல்றாங்க அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் அவருடைய பேச்சுல சர்ச்சைக்குரிய வகையில கருத்துக்களை முன்வைத்ததை தான் சொல்றாங்க. மேலும் இந்த விவகாரத்துக்கு நாதக ஒருங்கிணைப்பாளர் அவருடைய ஆதரவு தெரிவித்து பிரச்சனையை மேலும் தீவிரப்படுத்தி இருக்காரு. இந்த நிலையில நேத்து சாட்டை துரைமுருகன் அவருடைய யூடியூப் சேனல்ல நித்யானந்தா பேசும் ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோல நித்யானந்தா சாட்டை துரைமுருகன் பெயரை குறிப்பிட்டிருக்காரு. அவருடைய கேள்விகளுக்கு பதில் அளிப்பதை பார்க்கலாம். இந்த வீடியோ விளம்பரத்துக்காகவோ இல்லைன்னா வணிக நோக்கத்தோட வெளியிடப்பட்டதாக சொல்லப்படுது. சாட்டை துரைமுருகனின் கருத்துக்கள் பல தடவை நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாட்டாக புரிந்துவிட்டதால அவை வருண்குமார் உள்ளிட்ட சர்ச்சைகளுக்கு காரணமாக சீமானுக்கும் கட்சிக்கும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கு. இப்பொழுது நித்யானந்தாவின் வீடியோ வெளியானதுடன் அதை நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு அப்படின்னு சிலர் கருதுறாங்க. இதற்குரிய விளக்கத்துல seeman இதுவரைக்கும் துரைமுருகனுடன் இதற்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு தகவலையும் பகிரவில்லை அப்படின்னும் துரைமுருகன் அவருடைய கருத்துக்களை seeman மற்றும் கட்சியின் அனுமதியின்றி வெளியிடப்பட்டதாகவும் சொல்றாங்க. ஆனா இந்த கருத்துக்கள் seeman தலைமையிலான கட்சியுடன் தொடர்புடையதாக கருதப்படுவதால அது கட்சிக்கும் seeman ஆளுமைக்கும் அவதானமாக பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. இந்த நேரத்துல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் இப்ப சாட்டை முருகன் தலைமையிலான சேனலுக்கும் கட்சிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதற்கு முன்னாடியே சாட்டை துரைமுருகன் கட்சி ஒழுங்கு நடவடிக்கைகள் காரணமாக மூணு தடவை கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் கட்சியிலிருந்து முறையாக நீக்கப்படவில்லை அப்படின்னும் இது அவருடைய கட்சிக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கையாகவே இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.